வந்து நில்லு. என் பிள்ளையே வந்து நில்லு. என்ன பயம் உனக்கு? என்ன கவலை உனக்கு? நீ யார் முன்னாடி வந்து நிக்கிறன்னு தெரியுமா? உனக்காக இந்த கருப்பன் வந்திருக்கேன்டா. என் பிள்ளையே, உன் முகத்துல ஒரு தெளிவு இல்லையே. உன்னை சுத்தி ஏதோ நேரடிக்கிட்டு இருக்கு. உன் மனசுக்குள்ள ஒரு பாரம் இருக்கு. அந்த பாரத்தை இறக்கி வைக்கத்தான் என் சன்னதிக்கு ஓடி வந்திருக்க. கவலைப்படாதே, இந்த கருப்பன் இருக்க உனக்கு என்ன குறை? நீ என் பிள்ளை, என் காவல் தெய்வத்தோட வாரிசு நீ. உலகத்துல பலவிதமான சோதனைகள் வரும். இருட்டு மாதிரி வந்து உன்னை சுத்தி நிக்கும். இதை எப்படி தாண்ட போறோம் நூ நீ பயந்து நடுங்குவ. அப்போ அந்த இருட்டுல ஒளியா வந்து நிக்கிறது யாருன்னு தெரியும்ல? உன் கருப்பன்டா, உன் காவல் நான். உன்னை சுத்தி இருக்கிறவங்க பேசுவாங்க, இவன் வீழ்ந்துட்டான், இவன் முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உன் வாழ்க்கையில கடைசி தீர்ப்பை எழுதுறவன் அவன் இல்ல, அது நான் தான். இந்த கருப்பன் துணை இருக்க யாரோ பேசுற வார்த்தைக்காக நீ ஏன் பயப்படணும்? உன் நிழலை பார்த்து நீயே பயப்படுற அளவுக்கு உன்னை ஆக்கிடாதே. நீ செஞ்ச நல்ல காரியங்கள், நீ போட்ட நேர்த்தி கடன்கள் எல்லாமே எனக்கு தெரியும். அந்த புண்ணியத்தை வச்சுதான் உன்னை இன்னமும் இந்த உலகம் தாங்கிட்டு இருக்கு. உன் கஷ்டத்தை எனக்கு தெரியாதா? நீ கேட்டது எனக்கு கேட்காதா? காலம் வரும். அந்த காலம் வரும்போது இந்த கருப்பன் நேரா உன் எதிரி முன்னாடி போய் நிப்பேன். அப்போ தெரியும் அவனுக்கு என் பிள்ளைய தொட்டா என்ன நடக்கும்னு. நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், மனசை தளர விடாதே. உனக்கு என்னென்ன கஷ்டம் வந்தாலும் அது ஒரு சோதனைன்னு நினைச்சுக்கோ. நீ எவ்வளவு பலசாலிங்கிறத பார்க்க காலம் உனக்கு வைக்கிற ஒரு தேர்வு அது. உண்மைக்கு உழை, நேர்மையாயிரு, நாலு பேருக்கு நல்லது செய், உன்கிட்ட இருக்கிறதை கொடுத்து வாழ கத்துக்கோ. அப்போதான் உன் கஷ்டம் தானாகவே விலகி போகும். ஒரு தவறு செஞ்சா அந்த தவறுக்கான தண்டனையை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். அதிலிருந்து இந்த கருப்பசாமியாலையும் உன்னை காப்பாத்த முடியாது. ஆனா நீ தர்மத்தோட பக்கம் நின்னீன்னா உன் முதுகில் கை வச்சு எழுந்து வாடா மகனேன்னு கூட்டிட்டு போறது இந்த கருப்பனோட வேலை. என்கிட்ட வந்து நீ கும்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் நீ பயந்துகிட்டே இருந்தா அப்புறம் நீ என் பிள்ளை இல்ல, நீ என்ன நம்பலன்னு அர்த்தம். என்னை நம்பு. அந்த நம்பிக்கைதான் உன் முதல் ஆயுதம். அந்த ஆயுதத்தை கையில் எடு. உன்னை எதிர்த்து நிக்கிறவனை பாரு. உனக்கு வரப்போற நல்ல காலத்தை பாரு. இனி ஒரு தடவை நீ கவலைப்படக்கூடாது. ஒரு துளி கண்ணீர் கூட நீ விடக்கூடாது. உனக்கு ஏதாவது கஷ்டம்னா சத்தமா கருப்பான்னு கூப்பிடு. நீ எங்கே இருந்தாலும் உன் குரல் கேட்டு நான் ஓடி வருவேன். இப்போ நீ எதை நினைச்சு கஷ்டப்படுறியோ அந்த கஷ்டம் இன்னும் வெறும் தொண்ணூறு நாட்களுக்குள் உன்னை விட்டு விலகி ஓடப் போகுது. உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகுது. நான் உனக்கு கொடுத்த சத்தியம் இது. என் அருள் வாக்கு பொய்க்காது. உன்னுடைய கடன், நோய், குடும்பச் சண்டை எது உன்னை அரிச்சுக்கிட்டு இருக்கோ அதையெல்லாம் இந்த நிமிஷத்தோட நான் எடுத்துக்கிறேன். நீ தைரியமா போ, தலை நிமிர்ந்து போ. பின்னாடி திரும்புற வேலையை இனிமே வச்சுக்காத. உன்னை காக்க இந்த கருப்பன் என்னாலும் உன் கூட இருப்பேன். போய் வா, உன் காரியம் ஜெயமாகும்.